2.2 கோடி ரொக்கம் டேபிளில் எடுத்து வைத்த புதின். டிரம்ப் மீட்டிங்கில் என்ன நடந்தது? அமெரிக்க அதிபர் டிரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் இடையேயான சந்திப்பு கடந்த வாரம் நடந்தது. இந்த சந்திப்பின் போது புதின் தனது ஜெட்களுக்கு எரிபொருள் நிரப்ப இந்திய மதிப்பில் 2.2 கோடியை ரொக்கமாக செலுத்த வேண்டியிருந்ததாம். உலகின் மிக முக்கிய நாட்டின் தலைவர் ஒருவர் ஏன் ரொக்கமாக செலுத்தினார்? உக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாகவே ஆகஸ்ட் 15ஆம் தேதி ட்ரம்ப் புதின் சந்திப்பு நடந்தது. அலாஸ்காவில் நடந்த இந்த சந்திப்பில் பல முக்கிய விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டன. இந்த சந்திப்பு குறித்து இப்போது சில கூடுதல் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது, அமெரிக்கா வந்திருந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தனது 3 ஜெட் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்ப $250,000, இந்திய மதிப்பில் சுமார் 2.2 கோடி ரூபாய் பணமாக செலுத்த வேண்டியிருந்தது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்தார். ஜெட்டுகளில் அதிக எரிபொருள் எடுத்துச் செல்ல முடியாதுதான். எனவே பொதுவாக ஒரு நாட்டிற்கு சென்றால் அங்குதான் எரிபொருளை நிரப்பிக் கொள்வார்கள். இதுபோல எரிபொருள் நிரப்பும் போது ஆன்லைனில் பணம் அனுப்பிவிடுவார்கள். அப்போது ஏன் ரஷ்யா கேஷாக பணம் கொடுத்தது என்ற கேள்வி எழும். ரஷ்யா மீது அமெரிக்கா பல பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இதன் காரணமாகவே புதின் குழுவினர் ஜெட் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்ப நேரடியாக ரொக்கம் செலுத்த வேண்டியிருந்ததாக ரூபியோ விளக்கினார். இதுகுறித்து ரூபியோ மேலும் கூறுகையில், ரஷ்ய தலைவர்கள் அலாஸ்காவிற்கு வந்தபோது அவர்கள் எரிபொருள் நிரப்ப வேண்டியிருந்தது. பொருளாதார தடைகளால் ரஷ்யாவால் எங்கள் வங்கி அமைப்பை பயன்படுத்த முடியாது. இதனால் அவர்கள் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்ப பணமாக செலுத்த வேண்டியிருந்தது. புதின் பதவிக்கு வந்த பிறகு விதிக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளாதார தடையும் இன்னமும் அமலில் இருக்கின்றது. அந்த தடைகளின் தாக்கமும் நீடிக்கின்றது. இந்த பொருளாதார தடையின் விளைவுகளை அவர்கள் தினமும் சந்திக்கிறார்கள். இந்த தடைகள் போர் செல்லும் திசையை மாற்றவில்லை என்ற போதிலும் இந்த தடைகள் பொருத்தமற்றவை என்று அர்த்தமல்ல என்றார். புதின் டீம் அலாஸ்காவில் சுமார் 5 மணி நேரம் தங்கியிருந்தது. ட்ரம்ப் புதின் இடையே கூட்டு செய்தியாளர்கள் சந்திப்பு நடந்த நிலையில் அதன் பிறகே அந்த டீம் புறப்பட்டது. இந்த மீட்டிங்கில் எந்த ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை என்று ட்ரம்ப் உறுதிப்படுத்தினாலும் ரஷ்யாவின் ஒரு முன்மொழிவு இன்னும் பரிசீலனையில் இருக்கின்றது. இந்த டீலை ஏற்கும்படி ட்ரம்ப் உக்ரைனை ஊக்குவித்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அலாஸ்கா பேச்சுவார்த்தைக்கு பிறகும் போர் நிறுத்தம் செய்ய புதின் சம்மதிக்காத நிலையில் ரஷ்யா மீது ஏன் கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்கவில்லை என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு புதிய தடைகள் புதினை சம்மதிக்க வைக்கும் என்று தான் நம்பவில்லை என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ரூபியோ கூறினார். ரஷ்யா ஏற்கனவே கடுமையான தடைகளின் கீழ் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டால் அதன் பாதிப்புகள் உடனடியாக ஏற்படாது என்றும் அதன் பாதிப்பு எதிரொலிக்க சில மாதங்கள் அல்லது சில வருடங்கள் கூட ஆகும் என்று அவர் குறிப்பிட்டார்.